தேவாரம் திருக்கொடுங்குன்றம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வானிற் பொழிவெய்தும் மழை மேகம் கிழித்தோடி கூனற் பிறை சேரும் குளிசாரர் கொடுங்குன்றம். வானிற் பொழிவெய்தும் மழை மேகம் கிழித்தோடி கூனற் பிறை சேரும் குளிசாரர் கொடுங்குன்றம். ஆனிற் பொலிவைந்தும் அமர்ந்தாடி உலகேத்த தேநீர் பொலிமொழியாலொடு மேயான் திருநகரே. ஆனிற் பொலி ஐந்தும் அமர்ந்தாடி உலகேத்த தேநீர் பொலிமொழியாலொடு மேயான் திருநகரே. மயில் புல்குத்தன் பெடையோடுடன் ஆடும் வளர்சாரல் குயிலின் இசை பாடும் குளிர் சோலை கொடுங்குன்றம். மயில் புல்குத்தன் பெடையோடுடன் ஆடும் வளர்சாரல் குயிலின் இசை பாடும் குளிர் சோலை கொடுங்குன்றம். அயில்வேல் மலி நெடுவெஞ்சுடர் அனலேந்தி நின்றாடி எயில் முன்படை எய்தான் அவன் மேயவ்வெழில் நகரே. அயில்வேல் மெலி நெடுவெஞ்சுடர் அனலேந்தி நின்றாடி எயில் முன்படை எய்தான் அவன் மேயவ்வெழில் நகரே. மிளிரும் மணி பைம்பொன்னொடு விரை மாமலருந்தி குளிரும் புனல் பாயும் குளிசாரர் கொடுங்குன்றம். மிளிரும் மணி பைம்பொன்னொடு விரை மாமலருந்தி குளிரும் புனல் பாயும் குளிசாரர் கொடுங்குன்றம். கிளர் கங்கை யோடில வெண்மதி கெழுவும் சடை தன்மேல் வளர்கொன்றையும் மதமத்தமும் வைத்தான் வளநகரே. கிளர் கங்கை யோடில வெண்மதி கெழுவும் சடை தன்மேல் வளர்கொன்றையும் மதமத்தமும் வைத்தான் வளநகரே. பருமாமத கரியோடரியுரியும் விரிசாரல் குருமாமணி பொன்னோடிழி அருவி கொடுங்குன்றம். பருமாமத கரியோடரியுரியும் விரிசாரல் குருமாமணி பொன்னோடொழி அருவி கொடுங்குன்றம். பொறுமாவெயில் வரவிற்றரு கருணையிற் பொடி செய்த பெருமானவன் உமையாளொடு மேவும் பெருநகரே. பொறுமாவெயில் வரவிற்றருள் கருணையிற் பொடி செய்த பெருமானவன் உமையாளொடு மேவும் திருநகரே. மேகத்திடி குரல் வந்தெழ வெதுவிவ்வரை இழியும் கூகை குளமோடித் திரிசாரர் கொடுங்குன்றம்.
மேகத்திடி குரல் வந்தெழ வெதுவிவ்வரை இழியும் கூகை குளமோடித் திரிசாரர் கொடுங்குன்றம் நாகத்தொடும் இளவெண் பிறை சூடி நலமங்கை பாகத்தவன் இமையோர் தொழமேவும் பழநகரே. நாகத்தொடு இளவெண் பிறை சூடி நலமங்கை பாகத்தவன் இமையோர் தொழமேவும் பழநகரே. கைமாமத கரியின் இனமிடியின் குரல் அதிர கொய்மாமல சோலை புகமண்டும் கொடுங்குன்றம் கைமாமத கரியின் இனமிடியின் குரல் அதிர கொய்மாமல சோலை புகமண்டும் கொடுங்குன்றம் அம்மானென உள்கித் தொழுவார்கள் கருள் செய்யும் பெம்மானவன் இமையோ தொழமேவும் பெருநகரே. அம்மானென உள்கி தொழுவார்கள் கருள் செய்யும் பெம்மானிமையோ தொழமேவும் பெருநகரே. மரத்தோடு மணமாதவி மௌவல்லது விண்ட குரவத்தொடு விரவும் பொழில் சூழ்தன் கொடுங்குன்றம் மரவத்தொடு மணமாதவி மௌவல்லது விண்ட குரவத்தொடு விரவும் பொழில் சூழ்தன் கொடுங்குன்றம் அரவத்தொடு இளவெண் பிறை விரவும் மலர் கொன்றை நிரவ சடை மேலுடன் வைத்தானொடு நகரே. அரவத்தொடு இளவெண் பிறை விரவும் மலர் கொன்றை நிரவ சடை மே முடிமேலுடன் வைத்தான் நெடுநகரே. முட்டாமுது கரியின் இன முதுவேய்களை முனிந்து குட்டா சுனையவை மண்டி நின்றாடும் கொடுங்குன்றம் முட்டாமுது கரியின் இன முதுவேய்களை முனிந்து குட்டா சுனையவை மண்டி நின்றாடும் கொடுங்குன்றம் ஒட்டாவர கன்றன் முடி ஒரு பக்தவையுடனே பிட்டானவன் உமையாளொடு மேவும் பெருநகரே. ஒட்டாவர கன்றன் முடி ஒரு பக்தவையுடனே பிட்டானவன் உமையாளொடு மேவும் பெருநகரே. அறையும் மறி குரலோசையை அஞ்சியடுமானை குறையும் மனமாகி முளை வைகும் கொடுங்குன்றம் அறையும் மறி குரலோசையை அஞ்சியடுமானை குறையும் மனமாகி முளை வைகும் கொடுங்குன்றம் மறையும் அவையுடையானென நெடியானென இவர்கள் இறையும் மறி ஒண்ணாதவன் மேயவ் எழில் நகரே. மறையும் அவை உடையானென நெடியானென இவர்கள் இறையும் மறி ஒண்ணாதவன் மேயவ் எழில் நகரே.
மத்த களிறாலிவ்வர அஞ்சிம்மலை தன்னை குத்தி பெருமுழதென்னிடை வைகுங் கொடுங்குன்றம். மத்த களிறாலிவ்வர வஞ்சி மலை தன்னை குத்தி பெருமுழை தன்னிடை வைகும் கொடுங்குன்றம். புத்தரொடு பொல்லாமன சமணர் புறம் கூற பக்தர்க்கருள் செய்தான் அவன் மேய பழநகரே. புத்தரொடு பொல்லாமன சமணர் புறம் கூற பக்தர்க்கருள் செய்தான் அவன் மேய பழநகரே. கூணற்பிறை சடைமேல் மிக உடையான் கொடுங்குன்றை காணர் கழுமலமாநகர் தலைவன் நல கவுனி. கூணற்பிறை சடைமேல் மிக உடையான் கொடுங்குன்றை காணர் கழுமலமாநகர் தலைவன் நல கவுனி. ஞானத்துய சம்பந்தன் நலங்கொள் தமிழ் வல்லார் ஊனத்தொடு துயர் தீந்துலகேத்தும் எழிலோரே. ஞானத்துய சம்பந்தன் நலங்கொள் தமிழ் வல்லார் ஊனத்தொடு துயர் தீந்துலகேத்தும் எழிலோரே. திருச்சிற்றம்பலம்.